இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவாவே மிதுனம் ராசிக்காரங்க எடுத்துக்கிட்டா வாழ்க்கையில நடக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை புரிஞ்சு அதன்படி வழிநடத்தக்கூடியவங்க தாங்க மிதுனம் ராசிக்காரங்க. மிதுனம் ராசிக்காரங்க கிட்ட போய் யார் உதவின்னு கேட்டாங்கனாலும் அவர் செய்ய மாட்டேன், முடியாது அப்படிங்கிற பதில் சொல்ல மாட்டாங்க. தான் உயிரையே கொடுத்தாவது உதவி செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. பணம் தேவைன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மிதுன ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தான் கையில ஒரு ரூபா கூட கையில இருக்காது, இருந்தாலும் முடியாது தரமாட்டேன் அந்த கேள்வி பதில சொல்லாம தர்றேன், வெயிட் கொஞ்ச நேரம் அவகாசம் கேட்டுட்டு மத்தவங்க 4 பேர்த்துக்கிட்ட பிச்சை எடுத்துட்டு வந்தாவது கொடுப்பாங்கங்க. உதவின்னு வர்றவங்கள கண்ணீர் சிந்த விட மாட்டாங்க. மிதுன ராசிக்காரங்களை நம்பி போனவங்களுக்கு கைவிட்டதா சரித்திரமே இல்லைங்க. அந்த அளவுக்கு மிதுன ராசியில பிறந்தவங்கள வாழ்க்கை துணையா கிடைக்கிறதுக்கு ஒவ்வொரு பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரிங்க புண்ணியம் பண்ணியிருக்கணுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த 2025 மிகவும் அமோகமா சிறப்பா இருக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே நீங்க தலகீழான வாழ்க்கையா மாறப்போகுது. நீங்க மறுஜென்மம் எடுக்கக்கூடிய வாழ்க்கையா உங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கிறாருங்க. 2025ஆம் ஆண்டு தொடக்கத்துல ரிஷப ராசியில் குரு வக்ர நிலையிலிங்க, கடக ராசியில செவ்வாய் வக்ர நிலையில, கன்னி ராசியில கேது, தனுசு ராசியில சூரியன் சந்திரன் புதன் ஆகிய கிரகங்கள் இருக்கிறாங்க. கும்ப ராசியில சனி, மீனத்துல ராகுவும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரக சஞ்சாரத்தினால இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய முக்கிய கிரகங்கள் மாற்றத்தினால உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்களை பத்தி நம்ம பார்க்க போறோங்க. பொது பலன்களை முதல்ல பாத்திரலாங்க. மிதுன ராசிக்காரங்க தங்களுடைய சொல் செயல்ல புத்திசாலித்தனமா இருப்பாங்க. அவங்களுடைய சாதுரியமான பேச்சால அனைவரையும் கட்டு போட்டிருப்பாங்க. இவங்க சொன்னாதான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி மத்தவங்க இவங்க இல்லாம அந்த காரியத்தை செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல புத்திசாலித்தனத்தோட இருப்பாங்க. இந்த ஆண்டுல இவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. உறவினர்கள் அரவணைத்து சென்றால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழலும் மரியாதையும் அதிகரிக்க போகுதுங்க. இந்த ஆண்டுல குருவின் பெயர்ச்சி உங்கள் ராசியில் மாறுவதோடு வெற்றி வெற்றி மேல் வெற்றி தான். உங்க வாழ்க்கையே வெற்றி தாங்க. தாய்வழி சொந்தங்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் நிதானமா இருந்துக்குங்க. உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்க போகுதுங்க. அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கிட்டு உங்க திறமையை வெளிப்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெறுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் 2024ல பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இந்த 2025ல காணல் நீரா மறைஞ்சு சந்தோஷம் நிம்மதி மட்டும்தாங்க வாழ்க்கையில இருக்க போகுது. கஷ்டத்துக்கு இடமே இல்லைங்க.
சொல்ல போனா 2025 என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது, யாரு கூட பேசணும், யாரு கூட பேசக்கூடாது, இறைவா யார நம்புறது, யார நம்பக்கூடாது, இந்த செயலை இன்னைக்கு செய்யலாமா இல்ல நாளைக்கு செய்யலாமா, இப்படின்னு பலவிதமான குழப்பத்தினால தெளிவில்லாம எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாம தத்தளிச்சுட்டு வந்தீங்க. கடைசியில பார்த்தா தனி மரமா எங்கடா நிக்கிறது, நடு ரோட்ல தனி மரமா நிக்கிற மாதிரி உங்க வாழ்க்கை நிலை மாறி போச்சு. கண்ணீர் மட்டும்தாங்க. இரவுல படுத்தீங்கன்னா தூக்கம் கூட வராது. இறைவா என்னால தூங்க கூட முடியலையே, நான் என்னப்பா பாவம் பண்ணேன்னு முருகரை மனதார வேண்டுவீங்க. முருகா என் வாழ்க்கைய மாற்றம் கொடு முருகா, என்னால இந்த கஷ்டத்தை தாங்கவே முடியல, இது நாள் வரைக்கும் குடித்த கஷ்டத்தை எப்படியோ தாங்கிட்டேன், இதுக்கு மேல தாங்கறதுக்கு என் மனசுலயும் உடம்புலயும் தெம்பே இல்ல, நான் என்னப்பா பாவம் பண்ணேன், நான் யாராவது ஏதாவது குடும்பத்தை அழிச்சேனா, யாராவது சொத்தை பறிச்சேனா, யாராவது ஏமாத்தனா, எந்த ஒரு தப்பையும் பண்ணாத போது எனக்கு மட்டும் ஏன் முருகா இவ்ளோ கஷ்டத்தை கொடுக்கற, என் வாழ்க்கைய மாத்திர மாட்டியா, ஒவ்வொரு நாளும் எந்திரிக்கும் போதும் எனக்கு ஏன் விழிப்பு வந்துச்சு இறைவா, அப்படியே கண்மூடிடலாம் அப்படின்லாம் தோணுதே, தப்பான முடிவு எடுத்துடலாமா, உன் மேலேயே நானும் முருகா உங்க கூடவே வந்துடட்டுமா, இறைவா என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழிகாட்டுங்கன்னு கண்ணீர் விட்டு கதறி விழுப்பீங்க. மிதுனம் ராசிக்காரங்களே, நீங்க படாத கஷ்டங்கள் இல்ல, துயரங்கள் இல்ல, இதை எல்லாத்தையும் கடவுள் பாத்துக்கிட்டாங்க இருக்காங்க. அதனாலதான் என்னமோ இனி வரக்கூடிய இந்த 2025 உங்க வாழ்க்கையவே தலைகீழா மாத்த போறாருங்க. கஷ்டமான வாழ்க்கை இருந்தவங்களுக்கு எல்லாமே சந்தோஷமான இன்பமான வாழ்க்கைய கடவுள் அள்ளி தர போறாருங்க. இந்த சந்தோஷத்தையும் அளவில்லாத இன்பத்தையும் யாராலையும் பறிக்கவே முடியாதுங்க. முக்கியமான சொல்ல போனா நீங்க இது நாள் வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் உங்களுக்காக நீங்க நினைச்சு கூட பார்த்தது இல்லைங்க. உங்க சந்தோஷத்துக்காக நீங்க வருந்ததே இல்லைங்க. நான் கஷ்டப்படுறது கஷ்டப்படக்கூடாது, மத்தவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், நான் கண்ணீர் சிந்தினா கூட பரவாயில்ல, மத்தவங்க எனக்காக கண்ணீர் சிந்தக்கூடாது அப்படின்னு தானே நினைப்பீங்க. நீங்க மத்தவங்க உங்களால மத்தவங்க கண்ணீர் சிந்தக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு அப்ப அந்த அளவுக்கு நல்ல குணம் உங்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கிறாங்க. குணத்துக்கு ஏத்த மாதிரியே வாழ்க்கையும் வரக்கூடிய காலகட்டத்துல மாற்ற போறாருங்க. நீங்க நினைச்சபடி நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. எந்த ஒரு தடையும் தங்கு தடைகள்லாம் இல்லாம நல்லபடியா நடக்க போகுதுங்க. நினைச்ச வாழ்க்கை துணைய கரம் கோர்க்க போறீங்க. உங்கள் காதல் வரக்கூடிய காலகட்டத்துல கண்டிப்பா இரு வீட்டாரின் சம்மதத்தோட உங்களுக்கு பிடிச்ச துணையோட உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. இதையெல்லாம் யாராலையுமே தடுக்க முடியாதுங்க. உங்க வாழ்க்கையில அற்புதங்களும் அதிசயங்களும் பலவிதமான விதத்துல நடக்க போகுதுங்க. நீங்களே நினைச்சு பாப்பீங்க, அடடா என் வாழ்க்கையில இதெல்லாம் நடக்காதுன்னு நினைச்சேனே, இதெல்லாம் எப்படி இறைவா நடந்துச்சு, முருகா இனி எல்லாத்துக்கும் காரணம் நீதாப்பா, உன்னுடைய அருள்னாலதான் என் வாழ்க்கை இந்த அளவுக்கு மாறி இருக்குது. கண்ணீர் விட்டு கதறினதுக்கு நீங்க பண்ண சிறப்பு பரிசுதானா, என்னோட பொறுமைக்கு நீங்க கொடுத்த பரிசுதானா, உங்களை நம்பினதுக்கு நீங்க இந்த அளவுக்கு நன்மை பண்ணிட்டீங்க, நான் இதையெல்லாம் வச்சு நான் தலகணத்துல நாங்கிற தலகணத்துல நான் வாழ மாட்டேன் இறைவா, எல்லாத்துக்கும் கொடுத்து உதவுவேன் அப்படின்னு நீங்க முருகர்கிட்ட வேண்டுவீங்க.
முருகர் சொல்றது, மிதுனம் ராசிக்காரவங்களை ஒவ்வொருத்தவங்களும் வாழ்க்கை துணையா, அம்மா அப்பாவா, எந்த ஒரு உறவா இருந்தாலும் சரி, மிதுன ராசியில பிறந்தவங்களை நம்மளுடைய உறவா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையே மிகவும் அமோகமாகவும் சிறப்பாகவும் இருக்குங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, தான் மட்டும் நல்லா இருக்கணும், தான் மட்டும் முன்னேறினா போதும், தான் குடும்பம் நல்லா இருந்தா போதும், தான் மட்டும் தான் மட்டும் அப்படிங்கிற தலகணமே இருக்காதுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும், எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு, எல்லாருமே குடும்ப வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணத்தோட நல்ல குணத்தோட தாங்க மிதுனம் ராசிக்காரங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, மத்தவங்களுக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. ஆனா இது இவங்க வந்து நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவன்னு சொல்லாங்க. நல்லவனுக்கு நல்லவனா தன்னை சீண்டி பார்க்காத வரைக்கும் அமைதியா இருப்பாங்க. நீ பண்ற சூண்டி சூண்டி நீ பண்ணாத தப்ப நீதான் பண்ண நீதான் பண்ணன்னு மிதுன ராசிக்காரங்கன்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வர கோவம் அளப்பரியாத கோவமா இருக்கும், முன்கோவம் பயங்கரமா வரும். தேவையில்லாத நீ பண்ணாத தவற பண்ணுனன்னு சொன்னா கோவம் எந்த ஒரு மனுஷனா இருந்தாலும் வரதான் செய்யும். ஆனா இவங்களுக்கு எல்லார விடையும் அதிகமா கோவம் வரும். இது ஒண்ணுதாங்க இவங்களுக்கு இருக்கிற தவறான இது சொல்ல, தவறாத சொல்ல முடியாது, இருந்தாலும் இது ஒரு குணம் தான் இருக்கு. இந்த குணம் எல்லாம் வரக்கூடிய காலகட்டத்துல மறைய போகுதுங்க. நீங்க எல்லார்கிட்டையும் அன்பு பாராட்டி பொறுமையா சந்தோஷமா நிம்மதியா வாழ போறீங்க. சொல்ல போனா உங்க குடும்பத்துல அப்பா அம்மா, குழந்தைங்க, மனைவி எல்லாருமே உங்களை மாதிரி ஒருத்தவங்க கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். மனைவி சொல்லுவாங்க, உங்களை திருமணம் பண்ணிக்கிட்டதுக்கு நான் போன ஜென்மத்துல ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேன், என் அப்பா அம்மா பார்த்து வச்ச பையனை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட என் வாழ்க்கை இவ்வளவு சந்தோஷமா இருக்குமான்னு தெரியல, உங்களை புடிச்சு வந்து திருமணம் பண்ண உங்களால என் வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, ரொம்ப நன்றிங்க அப்படின்னு மனைவி உங்ககிட்ட சொல்லுவாங்க. அப்புறம் உங்க அம்மா சொல்லுவாங்க, அப்பா உன்ன மாதிரி ஒரு பையனை பெத்ததுக்கு நான் புண்ணியம் பண்ணிருக்க முடியல, தங்கமே, உன்னையெல்லாம் தங்கத்தட்டுல வச்சு தாங்க முடியல, நான் இந்த அளவுக்கு வறுமையில உன்னை வளர்த்துனதுக்கு பலனா நீ நல்ல குணத்தோட நல்ல எண்ணத்தோட இப்படி வளர்ந்துருக்க, இதே எனக்கு போதும், எல்லாம் முருகர் கொடுத்த அருள்தான் அப்பா முருகா, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும், இதை யாராலையுமே தடுக்க முடியாதுங்க. மிதுனம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய அதிசயங்கள்னு பாத்தீங்கன்னா, திருமணம் ஆகாத மிதுனம் ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் கைகூடி வரப்போகுதுங்க. உங்களுடைய காதல் போயிட்டு இருந்துச்சுன்னா, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, காதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தீர்வு முடிவு கிடைக்க போகுதுங்க. காதல் திருமணத்துலதான் கண்டிப்பா முடியும், காதல் வெற்றி அடையுங்க. உங்களுடைய வாழ்க்கையில திருமணமாகி பல ஆண்டுகளா குழந்தை இல்லாம தவிச்சிட்டு வந்தீங்களா, கோயில் கோயிலா இறங்குனீங்களா, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துருச்சுங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் உங்கள் கையில் வந்து சேரப்போகுதுங்க.
அப்புறம் உங்களுடைய சகோதர சகோதரிகளின் மூலம் உங்கள் இல்லத்துல சந்தோஷமும் அமைதியும் கிடைக்க போகுதுங்க. உங்க குழந்தைங்கனால உங்களுக்கு பொது வெளியில மிகப்பெரிய பாராட்டு. உன் பையன் நல்லா படிச்சிருக்கான், உங்க பையனால உங்க பொண்ணுனால உங்களுக்கு பெருமை சேர போகுதுங்க. அது இது நாள் வரைக்கும் இருந்து வந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் காணல் நீரா மறைய போகுதுங்க. கடன் இல்லாத வாழ்க்கை, அன்பான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, நிம்மதியான உறக்கமெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்துல கிடைக்க போகுதுங்க. இந்த விஷயத்தையெல்லாம் யாராலையும் எவனாலையும் தடுக்க முடியாதுங்க. முருகர் உங்க வாழ்க்கைய மாற்ற வந்துட்டாருங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மிதுனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலகட்டத்துல நல்லதுதாங்க நடக்குது, கெட்டதுக்கு வாய்ப்பே கிடையாது. மிதுனம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இன்னும் பல மடங்கு. மிதுனம் ராசிக்காரங்களே, உங்களுடைய கல்வி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மிதுனம் ராசியில பிறந்த குழந்தை மாணவ மாணவ செல்வங்களோட கல்வி இந்த வரக்கூடிய இந்த 2025 அமோகமா இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்க அப்பா அம்மா கூட உங்களை திட்டிருப்பாங்க, மத்த குழந்தைங்க கூட உங்களை கம்பேர் பண்ணி பேசியிருப்பாங்க. இந்த பையன் பாரு இவ்வளோ மார்க் எடுக்கிறான், இந்த பையன் பாரு இந்த செய்யறான், அந்த பையன் பாரு இதை செய்யறான்னு உங்களை மத்தவங்களோட ஒப்பிட்டு ஒப்பிட்டு பேசியிருப்பாங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க சிறப்பா படிச்சு நீங்களும் நல்ல மதிப்பெண் பெறக்கூடியும். சொல்ல போனா உங்களுக்கு மனசு உங்களுடைய தனித்திறமைகள்லாம் வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க வெளிப்படுத்த போறீங்க குழந்தைங்களே. உங்களுக்கு கல்வி மட்டும் இந்த உலகத்துல முக்கியம் இல்ல, தனித்திறமையும் வளர்த்துக்குங்க. கல்வியை விட தனித்திறமைக்கு இந்த காலத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கை மிகவும் சிறப்பாகவும் அற்புதமாகவும் இருக்குங்க மாணவ செல்வங்களே. உங்க வாழ்க்கையில நல்ல நன்மைகள் நடக்கணும்னா முருகரை மனசார வேண்டிக்கிட்டு நீங்க பாடத்தை படிங்க, உங்க மனசுல நிக்கும். மறதிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இல்லவே இல்லைங்க. மறதி இல்லாத வாழ்க்கை தான். மிதுனம் ராசியில பிறந்த குழந்தைங்களிலிருந்து பெரியவங்க வரைக்கும் மறதியே இருக்காது, ஞாபக மறதி இருக்கவே இருக்காது. எந்த ஒரு இதா இருந்தாலும் அப்படியே ஞாபகம் வச்சிருப்பாங்க. 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாள் இது நடந்துச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஆமா இந்த நாள் இது நடந்துச்சுல, அது தன் கூட இருக்கிறவங்களை பத்தி எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க மிதுனம் ராசிக்காரங்களே. மிதுனம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கை வந்து மிகவும் சிறப்பாகவும் அமோகமாகவும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. என்ன நல்லா எல்லா ராசிக்காரங்க எல்லா ஜோதிடரும் சொல்ற மாதிரி தானே இவங்க சொல்றாங்க, என்னதான் நடந்துட போகுதுன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை சிறப்பா நடக்க போகும், நல்லதுதான் நடக்கும், உங்களுக்கே தெரியும். நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க, நீங்க சொல்லதெல்லாம் நடந்துச்சுங்க. 1-2 விஷயம் ஒவ்வொருத்தங்களுடைய வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நடக்குங்கிறத விட ஒவ்வொருத்தங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கும். ஒருத்தவங்க வாழ்க்கையில திருமணமாயி மனைவி சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தாங்கன்னா தன்னுடைய காதல் மனைவி உங்க கையில வந்து சேர போறாங்க. ஒவ்வொருத்தவங்க தன்னுடைய தாய் தந்தை கிட்ட இருந்து பிரிந்து விலகி இருந்துட்டு இருப்பாங்க, அவங்க எல்லாம் தாய் தந்தையோட சேர போறாங்க. குழந்தைங்களை அடுத்தா கல்வியில பிரச்சனை இருக்கும், அப்பா அம்மா புரிஞ்சுக்காம இருப்பாங்க. வரக்கூடிய காலகட்டத்துல எல்லாமே புரிஞ்சுக்குவாங்க.
அது மட்டும் இல்லைங்க, பெத்தவங்க சொல்றதை கேட்காம உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணையை தேடி திருமணம் நடந்து குழந்தை கூட பிறந்திருக்கும். இருந்தாலும் அப்பா அம்மா எல்லாம் உங்களை ஏத்துக்காம இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய தாய் தந்தை வந்து உங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு உங்களை எல்லாம் ஏத்துக்க போறாங்கங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க எதிர்பார்த்த எதிர்பாராத உறவுகளால இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் அற்புதங்களும் நடக்க போகுதுங்க. நீங்களே நினைச்சு பார்ப்பீங்க, இது நம்மளுடைய வாழ்க்கையா, என்னடா இது இப்படி இறைவர் மாத்திட்டாரு, கடவுள் நினைச்சா மாத்த முடியாது எதுவுமே இல்ல போல அப்படின்னு நினைப்பீங்க. அது மாதிரிதாங்க உங்க வாழ்க்கையும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் நடக்க உங்க வீட்டுக்கு அருகில் இருக்க முருகன் சன்னிதானத்திற்கு சென்று முருகரிடம் உங்களுடைய குறைகளை சொல்லிவாங்க. கடவுள் முருகர் வந்து உங்களுடைய குறைகள்லாம் காதுல கேட்டு அதையெல்லாம் காணல் நீரா மறைச்சிருவாருங்க. நீங்க நினைச்சது எல்லாமே நடக்குங்க. என்ன நினைச்சதெல்லாம் நடக்குன்னு சொல்றீங்க, என்ன அம்மா அப்படின்னு சொல்லிடாதீங்க. கண்டிப்பா நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே வெற்றியில தாங்க முடியும். ஏன்னா உங்க கூட முருகர் இருக்கிறாருங்க. நல்லது மட்டும்தாங்க செய்வாங்க, கெட்டது உங்க வாழ்க்கையில எதையுமே செய்ய மாட்டாங்கங்க. உங்க வாழ்க்கை மிகவும் சிறப்பாகவும் அமோகமாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க இந்த 2024ல தொழில் ரீதியா பலவிதமான கஷ்டங்கள் இன்னல்களை சிக்கி தவிச்சிட்டு வந்துட்டீங்க. சொல்ல போனா தொழில் ரீதியா நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டீங்க. நீங்க உயிரை கொடுத்து வேலை செய்வீங்க. வேலை நேரம் போக அதிக நேரம் செலவிட்டு வேலையை செய்வீங்க. இருந்தாலும் என்னடா நீ வேலை செய்யற அப்படின்னு உங்களை இழிவாதாங்க பேசுவாங்க. சம்பளம் கேட்டு போய் நின்னா கூட என்ன சம்பளம், உன்னையெல்லாம் வேலைக்கு வச்சதுக்கு வேற ஒரு ஆள வேலைக்கு போட்டிருக்கலாம், உன்னை முதல்ல வேலையிட்டு நிறுத்தணும் அப்படின்னு கேவலமா பேசுவாங்க. என்ன இறைவா, ஒருவேளை சாப்பாட்டுக்காக தானே நம்ம வேலைக்கு போறோம், அதுக்கும் நான் செய்யற வேலைக்கு சம்பளம் தந்தா பரவாயில்ல, நீ வேலையே செய்யலைன்னு என்னை இழிவா பேசுறாங்களே, நான் செய்யாம இருந்தா கூட எல்லாம் ஒத்துக்குவேன், நான் இத்தனை வேலை செய்யும் போது என்ன செய்யலேன்னு சொல்லிட்டாங்களே, என்ன இறைவா பண்றதுன்னு நீங்க இறைவன் கிட்ட வேண்டி தவிச்சிருப்பீங்க. அவர் எல்லாத்தையும் கேட்டுட்டு தாங்க இருக்கிறாரு. உங்க வாழ்க்கைய மாத்திட்டாருங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க கூட தொழில் பண்ற ஊழியர்கள் எல்லாருமே உங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு அதற்கேத்த மாதிரி நடந்துக்குவாங்க. உங்க முதலாளி உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் தருவாங்க. உங்ககிட்ட தன்னுடைய தம்பி, தன்னுடைய சகோதரன், தன்னுடைய உடன் பிறந்த சொந்தக்காரங்க மாதிரி மிகவும் அன்போடவும் பாசத்தோடவும் பழகுவாங்க. என்னடா இது நம்ம முதலாளியா, என்னடா இது நம்ம கூட வேலை செஞ்ச பணியாட்களா, எல்லாருமே அன்பு பாராட்டி பேசுறாங்களே, என்ன நம்ம வாழ்க்கையை தலைகீழா மாறிடுச்சு, இது கனவா இல்ல நினைவா நினைப்பீங்க. இது நினைவு தாங்க, கனவு கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையே சூப்பரா இருக்க போகுதுங்க. நல்லதா அற்புதமா ஆரோக்கியமா உங்க வாழ்க்கை இருக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.